ஒரு மனுஷன் வாழ்க்கையில வெற்றி அடையணும்னா எந்த ராசி எந்த நட்சத்திரத்துல பிறந்திருந்தாலும் இந்த ஒரு விஷயத்தை கரெக்டாக ஃபாலோ பண்ணா ஒரு மிகப்பெரிய வெற்றி உறுதியாக கிடைக்கும். இந்த கன்னிராசிக்காரங்க வாழ்க்கையில வெற்றி அடையணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது புதன்கிழமையில துளாராசிக்காரவங்களுக்கு என்ன பரிகாரம் சார் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா வெள்ளிக்கிழமையில வெள்ளை நிற பொருட்களை தானமாக கொடுக்கலாம். அதே மாதிரி ஒயிட் கலர் ட்ரெஸ் அவங்க வாழ்க்கையில அதிகமாக யூஸ் பண்ணாங்கன்னா மகர ராசிக்காரவங்க வாழ்க்கையில வெற்றி அடையிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா,
ஸ்ரீ VARAHITV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு நாளும் நம்ம ஆன்மீகம் சார்ந்து ஜோதிடம் சார்ந்து நிறைய தகவல்களை பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு ஒரு சிறப்பு விருந்தினரா நம்ம கூட இணைந்திருக்கிறது ஜோதிட செம்மல் சூரத் பாலா அவங்க கிட்ட பேச போறோம். வணக்கம் சார்.
வணக்கம் சார். ஓம் சுக்லாம் பரதரம் விஷ்ணு சிவனம் சர்வஜம் பிரசன்னவரம் தியாயேது சர்வ குணபிரசாந்தகே ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனித்யச்ச ராகவே கேதவே நமஹ. நமது நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். இன்றைய தலைப்புக்குள்ள போலாம் சார்.
அடுத்ததா கன்னி ராசிக்காரர்களுக்கு அவங்களுக்கான எளிமையான பரிகாரங்கள்.
கன்னி ராசி அப்படிங்கிறத பத்தி பார்த்தீங்கன்னா கன்னி வந்து மிதுன ராசிக்கு மாதிரியே கன்னி ராசியும் ரெண்டுமே புதனோட ராசிகள் தான். கன்னி ராசி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மேஷத்துக்கு ஆடு, ரிஷபத்துக்கு மாடு, கடகத்துக்கு நண்டு, சிம்மத்துக்கு சிங்கன்னு கொடுத்துட்டே வரும்போது கன்னிராசிக்கு மட்டும் வயதுக்கு வந்த பெண்ணை வந்து அடையாளமாக கொடுத்துருக்காங்க. எதனால அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நல்லது எது கெட்டது எது அப்படின்னு சொல்லி பிரித்து பார்க்கக்கூடிய ஒரு ராசி வந்து கன்னிராசி. அவங்க எப்பவுமே வந்து புத்திசாலித்தனம், அறிவு கூர்மை எல்லாமே அதிகமாக இருந்தாலும் ஒரு பக்குவம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். எடுத்தங்கவுத்தன்னு எந்த ஒரு முடிவும் எடுக்க மாட்டாங்க, அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவும் எடுக்க மாட்டாங்க. ஒரு நிதானமாக அழகாக பண்ணக்கூடிய ஒரு ராசி வந்து கன்னிராசி. இந்த கன்னிராசிக்காரங்க வாழ்க்கையில வெற்றி அடையணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது புதன்கிழமையில பச்சை கலர் ட்ரெஸ்ஸை அடுத்தவங்க தானமாக கொடுக்கலாம். அதே மாதிரி பச்சை கலர் டிசைன் போட்ட ட்ரெஸ்ஸை அவங்க போட்டுக்கிறது மூலியமா வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றி அடைய முடியும். கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு உத்திரம் சித்திரை உத்த உத்திரம் அஸ்தம் சித்திரைன்னு மூணு நட்சத்திரக்காரவங்க கன்னிராசிக்காரவங்க அப்படி சொல்லி சொல்லலாம். இந்த உத்திர நட்சத்திரக்காரவங்க வந்து பார்த்தீங்கன்னா சூரியனோட ஆதிக்கம். ஸோ சிவப்பு கலர் ஆடையை தானமாக கொடுக்கலாம். அதே மாதிரி சிவப்பு கலர் ட்ரெஸ்ஸை அவங்க போட்டுக்கலாம். அதே மாதிரி சித்திரை நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்து செவ்வாய் பகவானோட நட்சத்திரம். செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா செ எப்பவுமே ஒரு கோபமான ஒரு கிரகம் அப்படிங்கிறதால சாந்தப்படுத்துகிற மாதிரி இந்த பானகம் இருக்குல்ல, எலுமிச்சம்பழத்தால ரெடி பண்ணக்கூடிய பானகத்தை புதன்கிழமையில அடுத்தவங்களுக்கு தானமாக கொடுக்கறது மூலயமா கன்னிராசிக்காரவங்க ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைய முடியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கன்னிராசிக்காரவங்க வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றி அடையிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மற்ற பசங்களுக்கு நோட்டு புஸ்தகம், பேனா, பென்சில் இந்த மாதிரி வாங்கி தர மூலியமா ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைய முடியும்.
ஓகே சார், இப்போ எல்லா ராசிக்காரர்களுக்குமே நீங்க வந்து இந்த கலர் ட்ரெஸ் போடலாம், தானம் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்றீங்க. இதை தவிர்த்து வேற என்ன பரிகாரங்கள் இருக்கு?
அதாவது இதை தான் திருமூலர் சொல்லியிருக்காரு. திருமூலர் திருமந்திரத்துல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, யாவருக்குமாம் உண்ணும்போது உண்ணும்போது ஒரு கைப்பிடி, யாவருக்குமாம் இறைவருக்கு ஒரு பச்சிலை, யாவருக்குமாம் ஒரு இன்னுரை தானே அப்படின்னு சொல்றாரு. யாவருக்குமாம் பசுவுக்கு ஒரு வாய் உரை. ஸோ இதுக்கு என்ன அர்த்தம் சார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம டெய்லியுமே பசுமாட்டுக்கு ஒரு ஒரு கட்டு அகத்திக்கீரை த தரணும். அட்லீஸ்ட் ஒரு கைப்பிடியாவது தரணும். அதுவும் முடியலையா, நம்ம சாப்பிடும்போது ஒரு கைப்பிடி காக்காக்கு சாதம் வைக்கணும், உண்ணும்போது ஒரு கைப்பிடி, ஓகேவா? இதுவும் முடியல சார், பசுமாட்டுக்கும் கொடுக்க முடியல, காக்கா குருவிக்கும் சாப்பாடு வைக்க முடியல. சரி, க கடைசியாக என்ன பண்ணலாம், க கடவுளுக்காக ஒரு இலையை எடுத்துகிட்டு போய் அர்ச்சனை பண்ண சொல்றாரு. அதாவது பூவை எடுத்துகிட்டு போகணும்னு சொல்ல, பூவெல்லாம் இப்போ விலை அதிகமாகிடுச்சுன்னு அப்பயே அவருக்கு கணிச்சிட்டார். பூவெல்லாம் விலை அதிகமாக இருக்குது, பூவை சாத்த முடியலனாலும் பரவாயில்ல, ஒரு இலையாவது துளசி இலை, வில்வ இலை இதையாவது பறிச்சுட்டு போய் இறைவனுக்கு கொடுன்னு சொல்றாரு. அதுவும் பண்ண முடியல. எதுவுமே பண்ண முடியல அப்படின்னா எது சார் பண்ணலாம்னா, யாவருக்குமா ஒரு இன்னுரை தானே. ஸோ என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, யாராவது உங்ககிட்ட வந்து நான் கஷ்டப்படுறேன், என்னால் முடியல, எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்கன்னா, உங்க மனசு சந்தோஷப்படுற மாதிரி நல்ல வார்த்தைகளை சொல்லுங்க. நீ நல்லா இருப்ப, உன் நல்ல மனசுக்கு உனக்கு நல்லது நடக்கும், நீ பெரிய ஆளா வருவ, அடுத்தடுத்து உனக்கு நல்லது நடக்க போகுது அப்படின்னு பாசிட்டிவ் வேர்ட்ஸை யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லி மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி திருமூலரே சொல்லிட்டாரு. இதுதான் சிறந்த பரிகாரமா. ஒரு மனுஷன் வாழ்க்கையில வெற்றி அடையணும்னா எந்த ராசி எந்த நட்சத்திரத்துல பிறந்திருந்தாலும் இந்த ஒரு விஷயத்த கரெக்டாக ஃபாலோ பண்ணா ஒரு மிகப்பெரிய வெற்றி உறுதியாக கிடைக்கும். ஏன் அப்படின்னா நல்ல வார்த்தைகளுக்கு பவர் இருக்கு. அதே மாதிரி ஒரு சில பேருக்கு நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், எப்பவுமே நெகட்டிவ் வேர்ட்ஸை யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. இது வேலைக்கு ஆகாது, நீ நல்லா இருக்க மாட்ட, நாசமா போயிடுவேன்னு சொல்றாங்க இல்லையா?
ம்.
அந்த மாதிரி சொல்றவங்களுக்கு அவங்களுக்கு கெடுதல் நடக்குது. ஸோ யார் ஒருத்தர் கெட்ட வார்த்தைகளை யூஸ் பண்றாங்களோ அவங்களுக்கு கெடுதல் நடக்குது. ஸோ பாசிட்டிவான வேர்ட்ஸை யூஸ் பண்ணும்போது வாழ்க்கையில பாசிட்டிவான விஷயங்கள் நடக்குது. ஸோ நல்லது கெட்டது ரெண்டும் சேர்ந்த வாழ்க்கை இருக்கு இல்லையா?
ம்.
நம்ம எப்படி நடந்துக்கிறோமோ அதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கை இருக்கும். ஸோ எப்பவுமே எல்லார்கிட்டையும் நல்ல வார்த்தைகளை யூஸ் பண்ணுங்க, நல்லதே பேசுங்க, நல்லதே நினைங்க, நல்லதே நடக்குங்கிறத திருமூலர் திருமூலர் சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு.
சரிங்க. அடுத்ததா துலாம் ராசிக்காரர்களுக்கான சிம்பிளான பரிகாரங்கள்.
துளாராசியை பொறுத்த வரைக்கும் துலாம்ங்கிறது சுக்கிர பகவானோட ஒரு நட்சத்திர ராசி. சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா தராசு, துலாம் வந்து தராசு, இந்த பக்கமும் சாயாது அந்த பக்கமும் சாயாது, நடுநிலைமையா நேர்மையா இருப்பாங்க. ரொம்ப கரெக்டாக நடந்துப்பாங்க, மற்றவங்களும் கரெக்டாக நடந்துக்கணும்னு சொல்லி ஆசைப்படுவாங்க. துளாராசிக்காரவங்களாம் நீங்கள் வந்து எடை போடவே முடியாது. அவங்க அப்படிதான் இவங்க இப்படிதான் நீங்கள் ஒரு தப்பான ஒரு முடிவு வந்துட முடியாது. எப்பவுமே அவங்க வந்து உயர்ந்த சிந்தனை உள்ளவங்களா இருப்பாங்க. துளாராசிக்காரவங்களுக்கு என்ன பரிகாரம் சார் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, வெள்ளிக்கிழமையில வெள்ளை நிற பொருட்களை தானமாக கொடுக்கலாம். அதே மாதிரி ஒயிட் கலர் ட்ரெஸ்ஸை அவங்க வாழ்க்கையில் அதிகமாக யூஸ் பண்ணாங்கன்னா அவங்க போட்டுக்கணும். வெள்ளை கலர் ட்ரெஸ்ஸை யூஸ் பண்ணாங்கன்னா, இல்லை வெள்ளை கலர் முழுமையாக போட்டுக்க முடியல அப்படின்னா வெள்ளை கலர் டிசைன் முக்கால்வாசி வெள்ளை, மற்ற கலர் காவாசி இருக்கிற மாதிரி கலந்து போட்டுக்கலாம். சில பேருக்கு ஒயிட்டு பிடிக்காது, அதுக்காக சொல்கிறேன். ஆனால் வெள்ளை கலரை துளாராசிக்காரங்க யூஸ் பண்ணாங்கன்னா வெற்றி அடையலாம். ஸோ வெள்ளை கலர் அதிகமாக இருக்கிற மாதிரி டிசைன் பார்த்து எடுத்துக்க வேண்டியது. அதே மாதிரி வெள்ளை நிற பொருட்களை அடுத்தவங்களுக்கு தானமாக கொடுக்கும்போதும் அது மிக ஒரு வெற்றி கிடைக்கும். எனக்கு தெரிஞ்சு வெள்ளிக்கிழமையில அம்மன் கோயிலுக்கு போயிட்டு மல்லிகை போல அர்ச்சனை பண்ணுறது ஒரு மிகச்சிறந்த பரிகாரம் துளாராசிக்காரங்களுக்கு.
அடுத்ததா விருச்சிக ராசிக்காரர்கள், அவர்களுக்கான பரிகாரங்கள்.
விருச்சிக ராசியை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா விருச்சகம் அப்படிங்கிறது செவ்வாய் பகவானோட ஒரு ராசி. செவ்வாய் வந்து ஒரு நெருப்பு கிரகம் சொல்லப்படுகிறது. இது வந்து எட்டாம் இடம். எட்டாம் இடம் வந்து ஒரு ரகசியம் இருக்கும். விருச்சிக ராசிக்காரவங்க என்னன்னா ஊர்ல இருக்க எத்தனை பேரோட ரகசியத்தையும் விருச்சிக ராசிக்காரவங்க தெரிஞ்சுப்பாங்க. ஆனா மத் அவங்களோட அவங்க மனசுக்குள்ள ஒரு ரகசியம் இருக்குல்ல, அதை யாருமே கண்டுபிடிக்க முடியாது. ஸோ விருச்சிக ராசிக்காரங்க வாழ்க்கையை வெற்றி அடையணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுறது மிகப்பெரிய ஒரு வெற்றி கிடை வெற்றி கிடைக்கும். முருகப்பெருமான் வழிபாடு மட்டும் இல்லாமல் திருச்செந்தூர் போயிட்டு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு திருச்செந்தூர் போய் வழிபாடு பண்ணும்போது ஒரு மிகப்பெரிய வெற்றி அடையலாம். அதே மாதிரி சிவப்பு கலர் ட்ரெஸ்ஸை செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு தானமாக கொடுக்கலாம். அதே மாதிரி சிவப்பு கலர் ட்ரெஸ்ஸை அதிகமாக யூஸ் பண்ணால் அவங்க வெற்றி வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைவாங்க.
அடுத்ததா தனுசு ராசிக்காரர்கள்.
விருச்சிகத்தை அடுத்து தனுசு. தனுசு ராசிங்கிறது வந்து குரு பகவானோட ஒரு ராசி. குரு பகவான் வந்து உயர்ந்த சிந்தனை, உயர்ந்த செயல்பாடு, உயர்ந்த லட்சியங்களோட எல்லாருமே குரு பகவானோட ராசியில பிறந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இந்த தனுசு ராசிக்காரவங்க வாழ்க்கையில வெற்றி அடையணும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா வியாழக்கிழமை அன்னைக்கு குரு தட்சிணாமூர்த்தி இருக்கார்ல, அவருக்கு கொண்டக்கடலை தானம், கொண்டக்கடலை செஞ்சு அதை சுண்டலா சுண்டலா செஞ்சு எல்லாருக்கும் தானமாக கொடுக்கறது மூலியமா வெற்றி அடையலாம். இது மட்டும் இல்லாமல் மஞ்சள் கலர் ட்ரெஸ்ஸை அடுத்தவங்களுக்கு தானமாக கொடுக்கலாம் வியாழக்கிழமை அன்னைக்கு. இது ரெண்டுமே முடியல சார், நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் அட்லீஸ்ட் ஒரு நூறு கிராம் மஞ்சத்தூள் இருக்குல்ல, மஞ்சத்தூளை வாங்கி வியாழக்கிழமை அன்னைக்கு குரு பகவானுக்கு அபிஷேகத்துக்கு கொடுக்கலாம்.
ம்.
அப்படியும் இல்லை சார் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா மஞ்சள் கலர் ட்ரெஸ்ஸை டெய்லி யூஸ் பண்ணலாம். மஞ்சள் கலர் ட்ரெஸ்ஸை அதிகமாக யூஸ் பண்ணும்போது அவங்க வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைய முடியும்.
அடுத்ததா மகர ராசிக்காரர்களுக்கான பரிகாரங்கள்.
மகரத்தை பொறுத்த வரைக்கும் மகரம் அப்படிங்கிறது வந்து சனி பகவானோட ஒரு ராசி. சனி பகவான் வந்து நீதி நேர்மை நியாயத்தை கட்டுப்பட்டவரும் ரொம்ப கரெக்டாக நடந்துப்பாங்க, மற்றவங்க கரெக்டாக நடந்துக்கணும்னு சொல்லி ஆசைப்படுவாங்க. மகர ராசிக்காரவங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடிய தன்மை இருக்கும். ரொம்ப கரெக்டாக நடந்துப்பாங்க, மற்றவங்க கரெக்டாக நடந்துக்கணும்னு சொல்லி ஆசைப்படுவாங்க. ஆனால் அவங்க கிட்ட வந்து சுயநலங்கிறது சுத்தமாக இருக்காது, பொதுநலவாதியாக இருப்பாங்க. ஸோ மகர ராசிக்காரவங்க வாழ்க்கையில வெற்றி அடையிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா நீல கலர் ட்ரெஸ் இருக்குல்ல, நீல கலர் ட்ரெஸ்ஸை சனிக்கிழமை அன்னைக்கு அடுத்தவங்களுக்கு தானமாக கொடுக்கலாம். உடல் ஊனமுற்றவங்களுக்கு உணவை தானமாக கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி உடல் ஊனமுற்றவங்களுக்கு உணவை தானமாக கொடுக்கறது மூலியமாகவும் நீல கலர் ட்ரெஸ்ஸை அடுத்தவங்களுக்கு சனிக்கிழமையில தானமாக கொடுக்கறது மூலியமாக வாழ்க்கையில வெற்றி அடைய முடியும். இது மட்டும் இல்லாமல் நீல கலர் ட்ரெஸ்ஸை வாழ்க்கையில அடிக்கடி யூஸ் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு மிக ஒரு மிகப்பெரிய வெற்றி அவங்களுக்கு தேடி வரும் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியும்.
சரிங்க சார். அடுத்ததா கும்பராசிக்காரர்கள்.
கும்பராசிக்காரவங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கும்பம்ங்கிறது கும்பங்கிறது வந்து கோபுர கலசம். எப்பவுமே வந்து தன்னை எல்லாரும் உயர்வா நினைக்கணும், நான் நான் என்னை எல்லாரும் உயர்வா பேசணும், யாரும் என்னை தரம் தாழ்த்தி பேசிடக்கூடாது, ரொம்ப என்னை வந்து சீப்பாக நினச்சிடக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு ராசி வந்து கும்பராசி. கும்பராசிக்காரவங்களை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து எப்படின்னா ஒரு அரசனை போல நடந்துப்பாங்க. ஒரு அரசனுக்கு நிகரான ஒரு ராசி வந்து கும்பராசி அப்படின்னு சொல்லி ஜோதிட சாஸ்திரமே புகழ்ந்து சொல்லுது. ஸோ கும்பராசிக்காரவங்க வந்து எப்பவுமே வந்து என்ன செய்யலாம், என்ன பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, சனிக்கிழமை தோறும் நீல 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 கலர் ட்ரெஸ் இருக்குல்ல, மகரத்துக்கு இருக்கிற அதே விஷயம்தான். சனிக்கிழமை தோறும் நீல கலர் ட்ரெஸ்ஸை தானமாக கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீல கலர் ட்ரெஸ்ஸை அதிகமாக யூஸ் பண்ணுறது மூலியமாக அவங்க வாழ்க்கையில் வெற்றி அடைய முடியும். ரெண்டுமே சனி பகவானோட ராசி தான், அதனால ரெண்டுமே ஈக்குவலாக தான் வரும். மேக்சிமம் இந்த மகரம் கும்பத்தில் பிறந்த எல்லாருமே உடல் ஊனமுற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது மூலியமாக வாழ்க்கையில் மிக ஒரு வெற்றி அடைய முடியும். பக்கத்தில் ஏதாவது ஹேண்டிகேப்டு இருந்தாங்களா அவங்க ஹெல்ப் பண்ணுங்க. அதே மாதிரி அனாதை ஆசிரமம் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு போய் ஹெல்ப் பண்ணுங்க. அது ஒரு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். எதுவுமே செய்ய முடியல சார் அப்படின்னா அட்லீஸ்ட் காக்காவுக்கு எள்ளு கலந்து சாதம் வைங்க டெய்லி. வீட்டுக்கு பக்கத்துலேயே காக்காவுக்கு சாதம் வைங்க. அப்படி இல்லைன்னா நீல கலர் ட்ரெஸ்ஸை யூஸ் பண்ணுங்க. சிவன் கோயிலுக்கு சனிக்கிழமை தோறும் போயிட்டு வாங்க. அவசியம் உங்கள் வாழ்க்கை மிகப்பெரிய அளவில் மாறும்.
இறுதியான ராசி மீன ராசி, அவங்களுக்கான பரிகாரங்கள்.
மீனராசி அப்படிங்கிறது வந்து ஒரு உயர்வான ராசி தம்பி. இந்த மீனராசி வந்து எப்படின்னா ஒரு சென்சிட்டிவான ராசின்னு சொல்லுவாங்க. எது நடந்தாலும் உடனே சென்சிட்டிவ் ஆகிடுவாங்க. ரொம்ப கோவப்பட்டாலும் எஸ்டேன் லெவலில் கோவப்பட்டுருவாங்க. அன்பு காட்டினாலும் எஸ்டேன் லெவலில் அன்பு காட்டுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். மீனராசிக்காரவங்க வந்து ரொம்ப தங்கமான ஒரு மனசு இருக்கும். அதே மாதிரி டக்குன்னு எமோஷ்னல் ஆகிடுவாங்க. இப்படி பல வகையில் மீனராசியை பற்றி புகழ்ந்து சொல்லிகிட்டே போகலாம். மீனராசிக்காரவங்க வந்து ரொம்ப நேர்மையாக இருப்பாங்க. அதுதான் ஒரு பிரச்சனை. என்னன்னா ரொம்ப நேர்மையாக இருக்கிறவங்கள எல்லாருக்கும் பிடிக்காது இல்லையா? அந்த மாதிரி தானும் கெட்டது பண்ண மாட்டேங்கிறான், அடுத்தவனையும் கெட்டதல் பண்ண விட மாட்டேங்கிறான் அப்படிங்கிற மாதிரி மீனராசிக்காரவங்களுக்கு ஒரு கெட்ட பேர் இருந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி மீனராசிக்காரவங்க வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றி அடையணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டீங்கன்னா மீனராசிக்காரவங்களுக்கு சுயநலம் அப்படிங்கிறது சுத்தமாக இருக்காது, பொதுநலமாக இருப்பாங்க. ஸோ மீனராசிக்காரவங்க வெற்றி அடையிறதுக்கு ஒரே வழி என்னன்னா, மஞ்சள் கலர் ஆடையை, மஞ்சள் கலர் ட்ரெஸ்ஸை அடிக்கடி யூஸ் பண்ண சொல்லுங்கள். மஞ்சள் கலர் ட்ரெஸ்ஸை வியாழக்கிழமை தோறும் தானமாக கொடுக்க சொல்லுங்கள். அதே மாதிரி கொண்டக்கடலை த சுண்டலாக செஞ்சு வியாழக்கிழமையில குரு பகவானுக்கு வழிபாடு பண்ணிட்டு அதை எல்லாரும் கொடுங்க. எந்த அளவுக்கு மஞ்சள் கலரை நீங்கள் வாழ்க்கையில் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வளர்ச்சி முன்னேற்றம் அவசியம் இருக்கும்.
பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் சரி, அதுல இருக்கிற நட்சத்திரக்காரர்களுக்கும் சரி, என்ன மாதிரியான பரிகாரங்கள் பண்ணா அவங்க வாழ்க்கையில முன்னேற முடியும், அவங்க வாழ்க்கையில வெற்றி அடைய முடியுங்கிறத பத்தி ரொம்ப அருமையா சொன்னீங்க சார். ரொம்ப நன்றி.
நல்ல வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் மிக்க நன்றி. மீண்டும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் சந்திப்போம்.